அனைவருக்கும் வணக்கம். National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த பயிற்சியில் பயிற்சி பெற்றவர்கள் இறுதித் தேர்வு இன்று நிறைவு பெற்றுள்ளது. அதில் படித்தவர்கள் தங்களுடைய அனுபவங்களை பற்றி ஒரு 2 நிமிடங்கள் ஒவ்வொருவராக பேசுவார்கள். சொல்லுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கார்த்திகேயினி. நான் கோயம்புத்தூரிலிருந்து வருகிறேன். நான் பிஎஸ்சி ஐடி முடித்துள்ளேன். கடந்த ஒரு சில வருடங்களாக வீட்டிலேயே தான் இருந்தேன். So National Association of Skill Development நடத்தும் Diploma in Foot Reflexology பயிற்சியை சேலத்தில் கடந்த ஒரு வருடமாக கற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் பல தொழில்நுட்பங்களையும் அனைத்து திறமைகளையும் கற்றுக் கொடுத்த ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த Diploma in Foot Reflexology கற்றுக்கொண்டதன் மூலம் என்னோட வாழ்க்கை தரம் மிகவும் உயர்ந்துள்ளது. அனைவருக்கும் நன்றி.
வணக்கம். எனது பெயர் ராஜலக்ஷ்மி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் ஃபார்மசி படித்து முடிச்சிருக்கிறேன். அதில் டிகிரி முடிச்சிருக்கிறேன். NSAID மூலமாக, அதாவது நேஷ்னல் ஸ்கில் அசோசியேஷன் டெவலப்மெண்ட் மூலமாக நடத்தப்பட்ட பட்டயப்படிப்பு, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பட்டயப்படிப்பு டாக்டர் ரவிச்சந்திரன் மூலமாக நான் கேள்விப்பட்டு அதை நான் ஒரு வருடமாக படித்து கற்றுத் தேர்ந்தேன். அவர் நல்ல நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்த, நல்ல அறிவுரைகளையும் கற்றுக் கொடுத்ததன் மூலமாக என்னுடைய வாழ்க்கை தரம் அதிகமாக உயர்ந்தது. இதன் மூலமாக என்னை சுற்றியுள்ளவர்களுடைய வாழ்க்கை தரத்தையும் அவர்களுடைய குறைகளை, அவர்களுடைய நோய் முறிகளை எல்லாவற்றையும் குணப்படுத்தவும் என்னால் ஆன இயன்ற உதவிகளை செய்யவும் இந்த பட்டயப்படிப்பு எனக்கு உதவியது. இதற்கு வாய்ப்பு கொடுத்த டாக்டர் அவர்களுக்கும் இந்த படிப்பிற்காகவும் ஆண்டவனுக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவராணி. நான் ஒசூர்லேருந்து வர்றேன். நான் கடந்த ஒரு வருட காலமாக National Association of Skin Development மூலமாக டாக்டர் ரவிச்சந்திரன் சார் அவங்கள்ட்ட பாத அழுத்த சிகிச்சை கற்றுக்கிட்டேன். இது மூலமாக என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்தோடு மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் எனக்கு இந்த பயிற்சி ரொம்ப உதவியாக இருக்குது. இதை கற்றுக் கொடுத்த சாருக்கும் இந்த வகுப்பை அறிமுகப்படுத்திய சத்யன் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கீதா, கரூர்லேருந்து வரேன். நான் பிகாம் கிராஜுவேட். நான் இப்போ இந்த ஒரு வருஷமாக National Association of Skill Development மூலமாக டாக்டர் ரவிச்சந்திரன் சார் மூலமாக பாத அழுத்த சிகிச்சை முறையை கற்றுக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் என்னோடய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. வணக்கம்.
இல்லையா? அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வையாபுரி. நான் நாமக்கல்லேருந்து வர்றேன். நான் வந்து MA, MSc, MBA, vocational diploma in acupressure இது போன்ற டிப்ளமோக்கள் 2-3 முடிச்சிருக்கேன். இருந்தாலும் வயதாக ஆனாலும் பரவாயில்ல, சில பேர் கிண்டலுக்காக சொல்லுவாங்க, என்ன வயசாகிடுச்சு இன்னும் போய் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் படிப்புக்கு வயசே கிடையாது. Learning is life long process. Everybody should know. Learning is life long process till the end of the life. There is no time limit for learning. அந்த இதில் என்னுடைய முயற்சியில் சக்திவேல் சார் அவர் ஒரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டாக்டர் ரவிச்சந்திரன் சென்னையிலேருந்து இங்கே வந்து நடத்துகிறாரு. அதாவது ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த சிகிச்சை முறை. எத்தனையோ சிகிச்சை முறை இருக்கலாம். அந்த சிகிச்சை முறையை விட இந்த சிகிச்சை முறை நான் உணர்ந்ததில் கற்றதில் கடந்த ஒரு வருட காலத்தில் என்னுடைய சுய நோயையும் நீக்கி கொண்டேன். மற்றவர்களுக்கும் ஒரு 20-30 பேர்த்துக்கு நோயையும் தீர்த்திருக்கேன். அதாவது கோயம்புத்தூர் போய் 1.5 வருடமாக 10 லட்சமாக செலவு பண்ணி தீராத நோயெல்லாம் நான் தீர்த்திருக்கேன். அது இங்கே வந்த பிறகு தான் டாக்டர் ரவிச்சந்திரன் சார் இப்போ கிட்ட வந்து கற்றுக்கிட்ட பிறகு இந்த கால் பாதத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குது. அதாவது நம்ம உடலை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், உடலில் நோயை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், உடலில் என்னென்ன உறுப்புகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம், எத்தனை உறுப்புகள் இருக்குது, எத்தனை நோய்கள் இருக்குது, அந்த நோய்கள்லாம் எப்படி தீர்க்கிறது, அதுக்கு பாதத்தில் வந்து கண்ணாடி மாதிரி காமிக்குது. That is called reflexology. What are the diseases available in our body, that every disease is displayed in our foot. So that foot is very important organ in our body. அதை பார்த்தாவே, பாதத்தை பார்த்தாவே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக வெறும் இதாக தெரியும். ஆனால் அவர் டாக்டர் ரவிச்சந்திரன் சார் சொல்ல சொல்ல மேலே டாப்பிலிருந்து பாட்டம் வரைக்கும், தலை உச்சியிலிருந்து கால் பாதம் வரைக்கும் உள்ள அத்தனை உறுப்புகளும், 10 முக்கிய உறுப்புகள், 7 நாளமில்லா சுரப்பிகள், அது இதுன்னு ஏகப்பட்டது இந்த ஒரு வருஷத்தில் சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் அந்த பாதத்தில் பிட்யூட்டரி கிளாண்ட் அழுத்தும் போது என்னென்ன நோய் தீருது, அது என்னென்ன ஹார்மோனை சுரக்குது, அந்த மாதிரி பீனியல் சுரப்பி, இந்த மாதிரி 7 சுரப்பிகளும் என்னென்ன சுரக்குது, எந்தெந்த ஹார்மோனை எந்தெந்த உடம்பை எந்தெந்த நரம்பு நாடியெல்லாம் சரி பண்ணுது, இதை வந்து அவர் மூலம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் சொன்ன வகையில் நான் நிறைய பேர்த்துக்கு செய்திருக்கேன். நிறைய பேர்த்துக்கு தீராத நோயெல்லாம் தீர்ந்திருக்குது.
ஸோ இந்த ஒரு வருட பயிற்சியில் நான் நிறைய டாக்டர் ரவிச்சந்திரன் சார்கிட்ட கற்றுக்கிட்டேன். இது வந்து very very useful course. There is no equal course to our foot reflexology. அதனால் வந்து இப்போது கற்றுக்கிட்டது மட்டுமல்லாமல் இன்னும் உங்களுடைய சந்ததியர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இதை எடுத்து சொல்லி இந்த பயிற்சியை டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களிடம் கற்றுக்கொண்டு பலனடையுமாறு தாழ்மையுடன் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் பாஸ்கரன். நான் சங்ககிரியிலேருந்து வரேன். கடந்த ஒரு வருடமாக சேலத்தில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கிளாஸ் வந்து ரவிச்சந்திரன் ஐயா, டாக்டர் ரவிச்சந்திரன் சார் தலைமையில் நடந்துகிட்ருக்கு. அதில் கற்றுக்கிட்டு வந்துகிட்ருக்கேன். இந்த வகுப்புக்கு என்னை அறிமுகப்படுத்தவர் சத்யா அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்க அனைவருக்கும், சகோதர சகோதரி அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி மூலயமா பல நோய்களை குணப்படுத்தி பல தொந்தரவுகள் இல்லாமல் செஞ்சுருக்கிறோம். எல்லோரும் நன்முறையில் கற்றுக்கிறதுக்கு, மேன்மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் டாக்டர் ரவிச்சந்திரன் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரபாகரன். நான் ராசிபுரத்துலேருந்து வரேன். நான் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த ஒரு கடந்த கால ஒரு வருஷமாக இந்த National Association of Skill Development அப்படின்ற கோர்ஸில் படிச்சுட்ருக்கேன். அது என்னுடைய நண்பர் சத்யர்ஜுனன் மூலிமா இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணேன். இங்கே டாக்டர் ரவிச்சந்திரன் மூலிமா நிறைய விஷயங்களை இங்கே கற்றுக்கிட்டேன். நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உடலில் என்னென்ன ஆர்கன்ஸ் இருக்குது, அது எந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நிறைய விஷயங்கள் அவர் மூலிமா கற்றுக்கிட்டோம். அதை எப்படி சரி பண்ணலாம், அதை எப்படி ஊக்குவிக்கலாம் அப்படின்றதையும் அவர் நல்லா தெளிவாக கால் பாத சிகிச்சை மூலயமா கற்றுக் கொடுத்தாரு. இங்கே வந்ததுக்கப்புறம் எவ்வளோ விஷயங்கள், உடலினுடைய அடிப்படை விஷயங்களை வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் கொடுத்த புக்லேயும் சரி, அவர் கொடுத்த நடத்தின விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இது மூலிமா என்னென்னா, இப்போ நமக்கு தேவையான உடல் ஆரோக்கியத்தை ஃபஸ்ட்டு நம்மளால் க்யூர் பண்ணிக்க முடியும் அப்படின்றத வந்து பணம் இல்லாமல், வேறு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இந்த உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு தெளிவுபடுத்திக்கிட்டேன். இன் ஃப்யூச்சரில் வந்து இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் ரொம்ப நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.
என் பெயர் நாகேஸ்வரன். நான் வந்து தருமூலேருந்து வரேன். மாஸ்டர் ஆஃப் அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கேன். இந்த natural skill development foot reflexology course 1 year diploma course படித்து முடிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து தேர்வு எழுதியிருக்கேன். ஒரு நோய்க்கு வந்து ஒரு நோய்க்கான அறிகுறிகள் எந்த புள்ளியில் அழுத்தினா அந்த நோய் தீரும், அதை வந்து இந்த படித்தது மூலம் அறிஞ்சிருக்கேன். இந்த படித்ததுனால பிறருக்கு நான் சேவை செய்கிறதுக்கு ஒரு தயார் நிலையில் இருக்கேன். இதை கற்றுக் கொடுத்த ரவிச்சந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றியை நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வர்றேன். என் பெயர் அப்துல் காதர். நான் மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸிலேருந்து வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகியிருக்கிறேன். பிஏ அக்குபஞ்சர் 3 வருஷ கோர்ஸையும் முடிச்சிருக்கிறேன். மேலும் ஒரு வருட காரணமாக National Association of Skill Development மூலியமாக திரு ரவிச்சந்திரன், டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களின் உதவியால் இந்த கோர்ஸை முடிச்சிருக்கிறேன். இதனால் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் இந்த பயிற்சி உதவும் என்று நம்புகிறேன். இந்த எல்லா திறமைகளையும் கற்றுக் கொடுத்த டாக்டர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
Good evening to one and all. என் பேர் மணிகண்டன். நான் சேலம்லேருந்து வரேன். நான் பார்த்தீங்கன்னா டான் தெரப்பி பண்ணிகிட்டு இருந்தேன். திரு PK Ashokkumar sir, doctor sir, அவரோட அறிமுகமும் ரமேஷ் ஐயா மூலியமாகவும் ஐயாவோட இது கிடச்சிது. டாக்டர் ரவிச்சந்திரன் சாரோட அறிமுகம் கிடச்சி இந்த டிப்ளமோ கோர்ஸை இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஐயா எனக்கு இதை எளிய முறையில் கற்று தந்ததுக்கு நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அனிதா. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் பிஎஸ்சி மைக்ரோ பயாலஜி அப்புறம் எம்சிஏ முடிச்சிருக்கேன். அப்புறம் வந்து போன வருஷம் வந்து அக்குபஞ்சர் டிப்ளமோ படிச்சிருக்கேன். இந்த இயர் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு அறிமுகம் கொடுத்தவர் வந்து எங்களோட அக்குபஞ்சர் குருநாதர் சத்யன் சார் அவர்கள். அதன் மூலியமாக தான் நான் வந்து இங்கே National Association of Skill Development மூலியமாக இங்கே எம்எஸ்எம்இ நடத்துகிற இந்த டிப்ளமோ கோர்ஸில் நான் படித்து முடிச்சுட்டேன். இன்றைக்கி தான் தேர்வு எழுதியிருக்கோம். எங்களுக்கு வந்து எந்த சந்தேகம் வந்தாலும் நல்லபடியாக கிளியர் பண்ணி கொடுத்த டாக்டர் ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த படிப்பு மூலியமாக வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் என்னால் உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுது. ஒரு சாதாரண வலியிலிருந்து ஒரு பெரிய பிரச்சனை வரைக்கும் எந்த மாதிரி நோய் இருந்தாலும் இதில் தீர்வு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். முக்கியமாக இது வந்து ஒரு மருந்தில்லா மருத்துவம். ஸோ எல்லாரும் வந்து சார் மூலியமாக இதை வந்து கற்று தேர்வடைய என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.
என்னுடைய பேர் ஈஸ்வரி. நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து வருகிறேன். நாங்கள் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நாங்கள் சத்ய சார் எல்லாம் அக்குபஞ்சர் படித்தோம். அந்த மூலிமா நாங்கள் இன்னும் எந்த கோர்ஸில் சேர்ந்தாலும் எல்லோரும் ஒற்றுமையாக நாங்கள் ஒரு குரூப்பாக அப்படியே சேர்ந்து படிக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி எங்களை சேர்த்து விட்டார். அது சேர்த்ததுனால நம்ம ரவிச்சந்திரன் சார் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு இந்த கால் பாத சிகிச்சையை பற்றி நல்லா தெளிவாகவும் நல்லா அந்த கார்போன்களை பற்றியும் தெளிவாக விளக்கி சொன்னதுனால அவருக்கு மீண்டும் ஒரு முறை எல்லாத்துக்கும் சார்பாக நன்றி சொல்லி, அவர் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கி தர உள்ளார். அதனால் அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் நிலாவதி, சேலத்துலேருந்து வரேன். நான் எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கே நேஷ்னல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப் மூலமாக டாக்டர் ரவிச்சந்திரன் சார் மூலிமா பாத சிகிச்சை அளித்து கற்றுக்கொண்டிருந்தேன். அது ஃபஸ்ட்டு எங்களுக்காக தான் நாங்கள் வந்தோம். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஒன் டே கிளாஸ்க்காக நாங்கள் வந்தோம். பட் ஃபஸ்ட் டே கிளாஸ்லேயே வந்து எங்களுக்கு அந்த அவருடைய டீச்சிங் ரொம்ப இதாக இருக்கிறதுனால டிப்ளமோ கோர்ஸ் முடிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் சேர்ந்து இன்றைக்கி எக்ஸாம் முடிச்சிருக்கோம். அதன் மூலிமா எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் சாருக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நிர்மலா ஃப்ரம் ஆத்தூர். ஒரு வருஷமாக நான் டிப்ளமோ நேஷ்னல் அசோசியேஷன் டிப்ளமோ டெவலப்மெண்ட்லேருந்து ரவிச்சந்திரன் சார்ட்ட கால்பாத சிகிச்சை நான் கற்றுக்கொண்டது மூலயமாக எனக்கும் என்னுடைய குடும்பத்தில் உள்ள சுற்றுச்சூழல் எல்லாருக்கும் வந்து சுற்றுச்சூழல் எல்லா சரி.